பாஸ்டர் குருமூர்த்தி அவர்கள் முன்பாக ஜெபித்தார்கள். இந்த ஜெபத்திற்காக இந்த தேவ கிருபை சபை அதனாலே நாம் கூடும்படி தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். பாஸ்டர் அவங்க திங்கட்கிழமையிலிருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப வாரீங்க, எப்ப வாரீங்க, எப்படி வாரீங்க, என் சபையில இந்த ஜெபத்தை நடத்துங்க அப்படின்னு. ஆகவே கர்த்தர் அவர்களை என்ன செய்யணும், அவங்களை அவங்க குடும்பத்தையும் கர்த்தர் அவங்க மருமகள் பிள்ளைகள், ஆமென், அவருடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் கொடுத்து இந்த ஊழியம் இன்னும் விரிவடைய, அவர்கள் செய்கிற அவர்கள் கொடுத்த தரிசனங்கள் இன்னும் பலமாய் நிறைவேற்றப்பட அவர்களுக்கு நல்ல சுகத்தை ஆரோக்கியத்தை தேவன் கட்டளையிடும்படிக்காக கர்த்தர் இந்த சபையில எண்ணிலடங்காத ஆத்துமாக்களை கர்த்தர் திரளாய் பெருக பண்ணும்படிக்காக தேவன் அவர்களை கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்த குடும்பத்தை எல்லாத்தையும் கர்த்தர் ஒப்பு கொடுத்தோம்.
நன்றி செலுத்துகிறோம் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஹalleluya, ஹalleluya.
இந்த திருச்சபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
இந்த தேவ கிருபை சபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சபையை நடத்துகிறதான ஆண்டவரே போதகருக்காக நன்றி செலுத்துகிறோம்.
Thank you, thank you, thank you. Oh, ஆமென்.
அவருடைய குடும்பத்தாருக்காக, பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆபிரகாமே, ஆபிரகாம். பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக, பேர பிள்ளைகளுக்காக, மருமகளுக்காக, ஆண்டவரே, மருமகளுக்காக.
அவருடைய பிள்ளைகள் எல்லாரும் ஊழியத்தில் இணைந்து உம்முடைய ஊழியத்தை ராஜ்யத்தை கட்டுகிறதான இந்த ஊழியத்தில் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
தேவரீர் அவருடைய சந்ததியை உமக்கென்று பிரித்தெடுத்து கொண்டபடியினால நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ராஜாதி ராஜாவாக வீற்றிருக்கிறவரே, இந்த திருச்சபையில தேவ பிரசன்னம் நிரம்பியிருப்பதற்காக, இந்த வருகிற ஒவ்வொரு தேவ மகிமையை உணரும்படியாக, தேவ பிரசன்னத்தை உணரும்படியாக விடுதலை பெற்றுக்கொண்டு செல்லுகிறவர்களாக இருக்கத்தக்கதாக தேவனே உம்முடைய விடுதலையின் கரம் ஆண்டவரே, அப்பா உம்முடைய மகிமையின் கரம் இந்த திருச்சபையில் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அக்கினி, அக்கினி. Hallelujah. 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 Amen.
இந்த சபையில இன்னும் திரளான ஜனங்கள் வந்தடையத்தக்கதாக கர்த்தாவே கிருபை பாராட்டுவீராக ஆண்டவரே.
Yes, yes, yes.
அவர் செய்கிறதான ஒவ்வொரு பிரயாசத்திலும் ஒவ்வொரு ஊழியத்திலும் தேவனுடைய அவருடைய செயல்பாடுகள் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தேவனே, போகிற எல்லா இடங்களிலும் உம்முடைய சமூகம், உம்முடைய கரம் கூடவே இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம்.
Amen.
இந்த மன்றாட்டு ஜெபத்திற்காக ஆண்டவரே ஒரு வாரமாக தொடர்ந்து பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறார் ஆண்டவரே.
Hallelujah. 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 Amen. Hallelujah.
இந்த மாபெரும் தேவனுடைய ஊழியத்திற்காகவும் தேவனுக்காக தேவனுக்கு முன்பாக ஜெபிக்கிற ஜெபத்திற்காகவும் ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் கர்த்தருக்கென்று செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் முழு ஈடுபாட்டோடு முழு பிரயாசத்தோடு செயல்படுகிறதான தேவதாசனை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக, Abraham பாஸ்டரை ஆசீர்வதிக்கும்படியாக, அவர் துணைவியாரை ஆசீர்வதிக்கும்படியாக, பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக, சந்ததியை ஆசீர்வதிக்கும்படியாக, திருச்சபை மக்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா.
Amen. Hallelujah. Hallelujah. Amen. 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 Yes. Hallelujah. Amen. Hallelujah. Hallelujah. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா.
ஆண்டவரே, எந்தெந்த நன்மைகளுக்காக எந்தெந்த காரியத்திற்காக அவர் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறாரோ சகல காரியங்களையும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம்.
Hallelujah. Amen. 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 Hallelujah.
நீங்கள் எதிர்பார்த்திருந்த முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படியாக உங்கள் பேரில் வைத்திருக்கிற தேவனுடைய அறிவை அவர்கள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நிகழ்வு என்று சொன்ன வார்த்தையின்படியாக எங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர் எதிர்பார்த்திருக்கிற அனைத்தும் கர்த்தர் நிறைவேற்றி வரும்படி ஜெபிக்கிறோம்.
Amen. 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 Hallelujah. Yes.
ஆண்டவரே, நாங்கள் தேவ ஊழியர்களாக இந்த திருச்சபையையும், இந்த திருச்சபை மக்களையும், இந்த திருச்சபை போதகரையும், அவருடைய குடும்பத்தையும், ஊழியத்தையும் ஆசீர்வதிக்கிறோம். ஆசீர்வதிக்கிறோம்.
ஆசீர்வதிக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரலோக
ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பாஸ்டர் பல மடங்காக இந்த எல்லையை விரிவாக்கப்படுற குடும்பத்தை, சந்ததிகளை, பிள்ளைகளை கர்த்தர் கனப்படுத்தி மேன்மைப்படுத்த போகிறார். எல்லாரும் கரங்களை தட்டி ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இப்பொழுது நம்முடைய மகிமையின் மேகத்தை இந்த இடத்துல இறங்க பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா.